நல்ல குட்டி தங்கங்களா வைரங்களா கிறிஸ்பம் போசத்தை காமிச்சிட்டே என்ன பண்ண போகிறேன், ஃபுல் ப்ளூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதோடய இது நம்மளோட சீட் க்ரோன், சூப்பர்வான நம்மளோட சீட் க்ரோன் ஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். ஓ my cash, பார்க்குறதுக்கு என்ன அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்களா. இல்லை இந்த கனவுலங்க, இது வித்தியாசமான ஒரு செடி. இந்த கனவுல இந்த வீடியோவில் எனக்கு வந்து கிஃப்ட்டு தான் பார்க்க போகிறோம். பெரிய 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 சர்ப்ரைஸ், பெரிய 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 பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ, அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த நிமிஷம் நான் அந்த அது என்ன சொல்கிறது கிஃப்ட்டு காமிப்பேன்னு தெரில. ஒரு குட்டி குழந்தையோட லவ் என்னை வந்து 4 வருஷமாவா, ஆமாம் 4 வருஷமாக நினைக்கிறேன், உங்களை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் ஆன்ட்டின்னு சொல்லி அவளோட க்யூட் வாய்ஸில் இது பண்ணி எனக்கு கொடுத்த அந்த கிஃப்ட்டு தான். ரொம்ப பொறுமை. இன்னும் நான் அவங்களுக்கு அந்த ரிவ்யூவே சொல்லலை, வந்து 1 வீக் மேலே ஆயிடுச்சு. அதுதான் என் தங்கங்கள்னு வச்சுக்கோங்களேன். Beautiful beautiful. இது வந்து நம்மளோட சீட் க்ரோன் பிளான்ட் இப்படி பூத்துருக்குது. யூனிக்குங்க, ரொம்ப யூனிக் இது. நம்மளோட சீட் க்ரோனில் அவ்வளோ யூனிக் இது, அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன யூனிக்னா இந்த செடியில் ரொம்ப வயபிளாக அங்கே பாருங்களேன், எப்படி சூப்பராக பாருங்க. ஐயோ எனக்கு ஒரு கால் வேற வருது. இந்த மாதிரி தாங்க வீடியோ எடுக்கும்போது கால் வரும். ஏரோப்ளேன் மோடில் போட்டுருந்துருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் சீட் க்ரோன் பிளான்ட் நம்மளோடது. ஃபஸ்ட் நாள் ஒரு மாதிரி இருக்குது, அடுத்த நாள் ஒரு மாதிரி இருக்குது. என்ன இதில் யூனிக் இருக்குது சிஸ்டர், இந்த மாதிரி நிறைய டிசைன் பார்த்துருக்கமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஒரு சீட் போட்டு அந்த சீட்லேருந்து வர்ற ஒரு பூ எப்போவுமே ஸ்பெஷல். அதுலேயும் அது இவ்வளோ அழகாக யூனிக்காக அவுட்டர் லைன் ஃபுல்லாக வந்து நல்லா அப்படி ஒரு பர்பிள் கலரில், அதுவும் மல்டிபிள் பெட்டலில், அதுதான் மெயின். மல்டிபிள் பெட்டலில் இவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப ரியலி அது வந்து ரொம்ப அழகுன்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் இப்படியே கலர் வந்து இதாகிடுது. ஒன்று ஒன்றுலையுமே 3லேருந்து 5 பூ வருது. இந்த கொத்தும் மொத்தமே 4 பிரான்ச்சஸ் தான். இதில் என்ன இன்னும் இந்த பிளான்ட் வந்து ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்களேன், பிரான்ச்சஸ்ஸு எத்தனை பிரான்ச்சஸ். அது இல்லாமல் இந்த ஒரு ஒரு கணு இருக்குதுல்ல, அந்த பாருங்கள், இந்த கணு இந்த கணு இந்த கணு எல்லாமே வந்துட்டு இருக்குது. இதில் இங்கே வேற மொட்டு, இந்த கணுவில் வந்தது இல்லாமல் இது கூடவே இது கூடவே வந்தது தான் ஒன்று, அதுவும் அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த சைட் பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. ச்சே சூப்பர் இல்லை. ஒரு செடிக்கே பாருங்கள் ஒரே விதையிலேருந்து போட்டு ஒரே டைமில் இது பண்ணதுவே அவ்வளோ வந்து எல்லாம் பார்க்க ஒரு மாதிரி இல்லை. அதனால் குழந்தைங்கள நம்ம யாரையும் யார் கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறத இது மூலியமாக நம்ம வந்து லெசன் வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற ஒரு சிம்பிள் ஒரு தியரிங்கிறது எனக்கு வந்து இந்த சமயம் தோணுச்சு. அதனால் நான் சொன்னேன். ஓகே, சீட் போட்டு அந்த பிளான்ட்டே அப்படி இருக்குது இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை, அவ்வளோதான். சரி, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெய் மறந்து நான் இதிலே நின்றுட்டேன். இருங்க நான் அந்த கிஃப்ட்டை காமிச்சேன். ரொம்ப உங்களை பொறுமையை சோதிக்கிறேன்னு நினைக்கிறேன். 1 இயர் ஓல்டு பிளான்ட்டு தான்ப்பா. எப்படி இருக்குது பாருங்கள்.
பக்லவா ஃப்ரம் ஸ்ரீ மிட்டாய். டடன் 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 டடன். என்னடா ஒன்றுமே இல்லைன்னு பார்க்குறீங்களா? சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நான் சென்னை போனப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஸோ அதை சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அடுத்து இது வந்து என்னோட ஒரு வெல்விஷர், எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு உறவு எனக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டி தங்கத்தில் ஒரு ஆள் தான். அவங்க பர்த்டே அன்னைக்கு நான் அவங்களுக்கு நிறைய எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. நான் gift வந்து அனுப்பினேன். பார்த்தா கடைசியில் நான் நார்மலாக கிஃப்ட்டுன்னு சொன்னது அவங்களுக்கு வந்து அன்றைக்கி பர்த்டேவாக போச்சு. அவங்க எனக்கு நிறைய ஸ்வீட்ஸு, பாம்பே ஸ்வீட்ஸ் லட்டு எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ், அது இதெல்லாம் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பழம் மட்டும்தான் இன்னும் முடிக்கல. இதுதான் அந்த குட்டி குழந்தை எனக்கு அனுப்பின ஒரு பெரிய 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 அடினியம். ஊருக்கெல்லாம் நம்ம அடினியம் கொடுக்க நம்மளுக்கு அந்த தங்கம் அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அடினியம்ங்க. இதெல்லாம் ஒரு மனசு, பெரிய மனசு வேணுங்க. ஏதாவது எப்படி சொல்கிறது, நான் வந்து ஓகே சேல் பண்ணுறேன், என்னோட இது பண்ணுறேன், இதெல்லாம் இருக்கிறது போக அவங்க வந்து எனக்கு பிடிக்குன்றதுக்காக தி பெஸ்ட்டும்பாங்கள்ல, அப்படி சூஸ் பண்ணி, ஏன்னா அவங்க என்கிட்ட நிறைய பிளான்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களோட மதர் வந்து என்கிட்ட அவ்வளோ பிளான்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க இங்கே பாருங்களேன் எப்படி சூஸ் பண்ணி எவ்வளோ பெரிய பிளான்ட்டுங்க இது. இதை விட என்ன வேணும் வாழ்க்கைக்கு சொல்லுங்கள். இது இந்த மாதிரியான ஒரு உறவுகள், இந்த மாதிரியான ஒரு இதுக்கு பேர் எப்படி சொல்கிறது, என்னமோ சொல்லுவாங்கள்ல, கைமாறி எதிர்பார்க்காத ஒரு லவ் அப்படிம்பாங்கல்ல, அதுதான். அது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல எனக்கு. நான் ஒரு ஜஸ்ட் யூடியூபர், வீடியோ பண்ணுறேன். சில வீடியோஸில், நிறைய வீடியோஸில் திட்டி திட்டிட்டு திட்டிட்டு நான் இயல்பாக இருப்பேன். அறிவுக்கொடி சேகர்னு சொல்லிட்டு ஒரு மேடம் ஒருத்தவங்க சேலம்லேருந்து, அவங்க என்கிட்ட வந்து ஒரு 2000 ரூபாய் பணத்தை போட்டுட்டு என்ன பண்ணாங்கன்னா, அம்மா உனக்கு பிடிச்சதை அனுப்புமா, எனக்கு இது பண்ண தெரியல, எனக்கு உனக்கு பிடிச்சதுன்னு நீ சொல்லும்போது நீ பெஸ்ட்டாக அனுப்புவேன்னு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவங்க ஆர்டர் போட்டு 10 நாள் ஆச்சு. என்னன்னா அந்த ஆர்டர் நான் மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு அனுப்பினதில் பிங்க்கு சமைங்க வரலம்மான்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் தான் போட்டாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினோம். ஓ my God, அந்த ஹாஃப் அன் ஹவர் எனக்கு அப்படியே டிவைன் ஏதோ இது கேட்குற மாதிரி இருந்தது. அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு அவங்க கொடுத்தாங்க. அவ்வளோ நேரம் பேசினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த பேசின அந்த விதம்லாம் கேட்கும்போது ஓகே நம்ம யூடியூப் இது பண்ணுறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குடா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஸோ அவங்க இதை தான் சொல்ல வந்தேன். அவங்க என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, நான் இல்லைம்மா, நான் வீடியோலெல்லாம் திட்டிட்டு தானம்மா இருக்கேன், நான் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறேன், நான் வீடியோலலாம் ரொம்ப தளமாக நடந்துக்கிறேன். அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, இல்லைடா நீ நீயா இருக்கிற, அதை எங்களை மாதிரி உண்மையாக, அதாவது உன்னை போல் உண்மையாக இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு உன்னோட உண்மைத்தன்மை என்ன, நீ எப்படி பேசுகிறங்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ எவ்வளோ பெரிய வார்த்தை அது வந்து எனக்கு ரொம்ப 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 வந்து ஆறுதலாகவும் இருக்குது. நான் எனக்கு உன் வீடியோஸ் தாண்டா அவ்வளோ பிடிச்சிருக்கு.
பொண்ணு வந்தால் சொல்லிடுவாங்க, தமிழச்சி கார்டன் ஆண்டியோட வீடியோஸா இதே தான் பார்த்துட்ருப்பீங்கன்னு சொல்லுவான். அப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் எப்படியாவது ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு கொடுத்துருன்னு நினச்சேன். இது சும்மா தக்காளி பழங்க கடந்துச்சுன்னு எடுத்து வச்சேன்ப்பா. இப்போ நான் கேட்டேன், வீடியோஸில் ஏதாவது நான் மாற்றிக்கணுமாம்மா, நான் ரொம்ப ஹார்ஸாக பேசுகிறேன்னா திட்டுறேன், எனக்கு எப்படி புரிய வைக்கிறது தெரியல. நான் நானாக இருக்கேன், நீ நீயாக இருக்கிறல, அதுதான் உன்னோட ப்ளஸ், நீ அதை அப்படியே கண்டினியூ பண்ணு. இன்றைக்கி யாரும் அவங்க அவங்களா இல்லை, மற்றவங்களுக்காக இவங்களுக்காக ஐயோ இது இவங்க இது பண்ணுவாங்களோ, ஐயோ அதை அவங்க இது பண்ணுவாங்க, நம்ம இதை பேசிட்டோன்னா நம்ம இதாகிடுமோ அதாயிடுமோ, நோ, தயவு செய்து அதை மட்டும் யாரும் நீங்கள் நீங்களாக வாழுங்க. சுதந்திரம் அப்படிங்கிறத அனுபவிங்க கொஞ்சமாவது. 1947 சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் சுதந்திரம் அடைஞ்சோன்னு சொல்லிட்டு தான் இருக்கமே ஒழிய எனக்கு என்னமோ அந்த சுதந்திரத்தை யாரும் சுதந்திரமாக வாழ்கிற மாதிரி தெரியலை. பட் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இல்லை நீ பண்ணுறது கரெக்டாக இருக்குது, நீ நீயாக இருக்க, அப்படியே இருமான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சொல்லப்போனால் நடிக்க தெரியலங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இது வந்து என்னோட ஒரு ரெட் கலர் பெரிய பூ இப்படி தொங்கிட்டு இருக்கும், இவ்வளோ பெருசாக. அங்கே பாருங்கள், மொட்டை விழுந்துருச்சு. அங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ட்ரீ போன்ற அமைப்பில் இருப்பாங்க இவங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்காங்க பாருங்கள். நான் கீழே எடுத்து வச்சேன். இப்போது இவங்களை இங்கே ஹார்ட் ப்ரூன் பண்ணோம், இதுலேருந்து வந்தவங்க தான் இவங்க எல்லாமே. ரொம்ப பெருசுங்க, அழகாக இருக்குல்ல. இது என்ன கலர் பூ பூக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நானும் அவங்கக்கிட்ட கேட்கல, அவங்களும் எனக்கு சொல்ல மேம் நீங்கள் எனக்கு அனுப்பிடாதீங்க தயவுசெய்து என்ன பூன்னு சொல்லி. பிங்க் ஜேடு டோட்டலாக க்ரீன் ஆகிடுச்சு பாருங்கள். பிங்க் அங்கங்கே இப்போ தான் வந்துட்டுருக்காங்க. இந்த அழகி எப்படி இருக்காங்க, பியூட்டிஃபுல் இல்லை? ஃபேட் பெல்லின்னு நினைக்கிறேன் இவங்க பேர் வந்து ஃபேட் பெல்லி. இதில் வந்து உள்ளே இப்படி ரெட்டாக இருப்பாங்க, இப்படி ஒரு மாதிரி மெரூன் பிளாக்காக எப்படி இருக்காங்க பாருங்கள். வெயில் படுறதெல்லாம் அந்த ஒயிட் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு குட்டி ட்ரீ போலே அழகாக இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. எனக்கு அந்த கிஃப்ட்டை வந்து ஷோ பண்ணணும். ஏன்னா அந்த குட்டி குழந்தை வந்து எனக்காக, ஆண்டி உங்களுக்கு பிடிக்கும், நான் வந்து உங்களுக்கு பிடிச்சது தான் அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் நான் பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் தாங்க. யாரு கிடைக்கும் சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம். இந்த மாதிரியெல்லாம் அழகாக இருக்குல்ல, இதுவும் கூட பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரியே பார்த்தீங்கன்னாடா இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் நல்ல பெரிய பிளான்ட் தான். நான் என்ன பண்ண போகிறேன், அதை சேலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். சாம் கூப்பிட்டு நிற்க வச்சேன் நான். அவன் ஹைட்டுக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க கரெக்டாக அவனோட ஷோல்டருக்கு மேலே அப்படி வருதுங்க அந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா?
கழுத்துக்கிட்ட.
கழுத்துக்கிட்ட இவ்வளோ தூரம் இருக்குது. நீ எவ்வளோ ஹைட்டு தங்கம்?
1
ஒன்னா?
நான் வந்து 250.
ஒன்?
250யா?
நீ இனி எவ்வளோ நாளைக்கு இப்படி குழந்தையாவே இருக்க போகிற?
141 1. ஆமா, அந்த மாதிரி.
அப்படியாடா, அவ்வளோ ஹைட் வந்துருச்சுங்க. இது சூப்பராக இருக்குது. கிராஃப்ட்டு பாருங்கள், அந்த ரிங்கே பிதுங்கி வெளில வந்துருச்சு போல், அந்த மாதிரி இருக்குது.
கீழே வந்துருச்சு.
க்யூட்டாக இருக்குல்ல சாம் இது?
அம்மா, இங்கே வந்து கீழே வந்துருச்சு பூ.
என்னப்பா?
பூ கீழே வந்துருச்சு.
சாம், உனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? உன் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
அந்த கையில் சொல்லு.
ஹாய்.
எல்லாருமே சாம் பிடிக்கும், சாம் பிடிக்கும், சாம் பிடிக்கும். நம்ம ரீல்ஸ் கூட போட்டோம் பாரு, 250 ரூபா, 50 ரூபா.
அம்மா, இல்லை பால்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிரிக்கிறது பாரு. 7 ரூபாவை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் உனக்கு 7 ரூபா தான் விலை சாம், ஓகேவா? 7 ருபீஸ் கொடுத்தா அம்மா உன்னை கொடுத்துருவேன்.
அப்புறம் எவ்வளோ கொடுத்தா உன்னை கொடுத்துடலாம்?
கொடுக்கவே கூடாது.
ஏ ஏன்டா மணி வரும்டா 7 lakhs.
No no no, 100 crore.
ஓ 100 crore கொடுத்தா உன் தம்பியை கொடுத்துருவியா நீ?
ஆ, கொடுத்து சும்மா சொன்னேன்.
அடி பாவி டேய், வீடியோ ஃப்யூச்சரில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோடா. இந்த அழகிய பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்னு. ஒரு டீச்சர் ஒருத்தவங்க அவங்க கிளாஸில் வந்து சாம் மாதிரியே ஒரு பையனா ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அப்படியேங்க, அப்படியே சாம் மாதிரியே. ஆச்சரியமாக இருந்துச்சு எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க இருக்காங்க. எனக்கு 2 பெண் குழந்தைங்கங்க. எனக்கு சாம் என்னமோ தெரில, ஆக்சுவலி பேசிக்காக எனக்கு பசங்களை பிடிக்காது. ஆனால் எனக்கு சாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க கமெண்ட்லேயே எழுதியிருப்பாங்க, அது என்னமோ தெரியல. ஆனால் என்ன ஒரு குட்டி குழந்தைக்கு பிடிச்சி அந்த gift பண்ணியிருக்கான்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூடா தங்கம், thank you thank you thank you so much. God bless you. ஆன்ட்டிக்கு இந்த gift ரொம்ப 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 பிடிச்சிருக்குது. எனக்கு வந்து சந்தோஷம் வேறு எதுக்குலையுமே இல்லை, இதில் தான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச ஒன்றை நீ கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த அன்புக்கெல்லாம் நான் என்ன திரும்ப கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலை.
திருப்பி நீங்க பிளான்ஸே தரணும்.
திருப்பி நான் கிளாஸ் பிளான்ஸே கொடுத்துறவா? ஓகேடா தங்கம். என் பொண்ணு சொல்லிட்டா திரும்ப வந்து நீங்கள் பிளான்ஸே அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் gift வரும். Happy gardening.